ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆர்பிஐலேருந்து ஒரு புதிய ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. நான்
டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல்.
பேங்க்கில் போய் நீங்கள் பணம் அனுப்பினா இது கட்டாயம் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன டாக்குமெண்ட்டு தேவைன்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ போயிட்டு நீங்கள் பேங்க்கில் கேஷ் டெபாசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆர்பிஐலேருந்து சக்தி காந்ததாஸ் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாங்க அதில் அமல்படுத்த வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன அமல்படுத்தணும் சார்? இப்போ ஒரு பேங்க்கில் போயிட்டு நீங்கள் கேஷ் டெபாசிட் பண்ண போகிறீங்கன்னா செலான் எழுதி கொடுப்பீங்க. அந்த செலான் எழுதி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஐம்பதாயிரத்துக்கு மேலே போனாலே நீங்கள் பேன் நம்பர் வந்து ஃபில்லப் பண்ணணும். பேன் நம்பர் வந்து கம்பல்சரி ஃபில்லப் பண்ணணும். ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே போனால் உங்கள் பேன் நம்பர் கேட்பாங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மொபைல் நம்பரும் கேட்பாங்க. மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதனா ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தீங்க, அக்கௌண்ட் நம்பர் தப்பாக இருக்குது, நீங்கள் டெபாசிட் பண்ண கொடுத்துட்டு போயிருக்கலாம், உங்களுக்கு ஒர்க்கு இது அதிகமாக இருந்ததுன்னா கூடிய ஒரு பத்து நிமிஷத்தில் டெபாசிட் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் உங்கள் நம்பர் தப்பாக இருக்குன்னாக்கா ஃபோன் நம்பர் கேட்பாங்க. அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேஒய்சி அப்டேட் பண்ணுறீங்களே, நோ your customer அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு உங்கள் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணியிருக்கணும். உங்கள் அக்கௌண்ட்டோட Aadhaar card, PAN card link பண்ண சொல்ல கேஒய்சி அதான் டாக்குமெண்ட்டு, அது லிங்க் பண்ண சொல்ல உங்களோட அட்ரஸ்ஸு கரெக்டாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எந்த அட்ரஸில் இருக்கிறீங்களோ அந்த அட்ரஸோட ப்ரூஃப் கம்பல்சரி வேணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸ் தான் நீங்கள் கொடுக்கணும். இப்போ என்கிட்ட என் ஆதார் கார்டில் வேறு அட்ரஸ் இருக்குது சார், நான் வேறு லொக்கேஷனில் இருக்குது சார், அந்த அட்ரஸ் வேணும்னா என்ன பண்ணணும் சார்னாக்கா அந்த அட்ரஸுக்கான ஒரு ப்ரூஃப் கம்பல்சரி கேட்டிருக்காங்க. நீங்கள் பணம் செலுத்தும் போது உங்களோட முகவரி கம்பல்சரி அட்ரஸை நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணுன்ற மாதிரி பேங்க் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் பேங்க்கில் போய் பணம் போடணும்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி அட்ரஸ் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அட்ரஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா கம்பல்சரி டெபாசிட் பண்ண மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் டெ கேஷ் டெபாசிட் பண்ண போறீங்கன்னா என்னோடய அட்ரஸை கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுக்கணும். இப்போ அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோர் நம்பரு, என்ன ஸ்ட்ரீட்டு, என்ன ஸ்டேட்டுன்றதுலாம் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸை கரெக்டான அட்ரஸை கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நவம்பர் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. இது ஆர்பிஐ ரூல்ஸ்லேருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான அப்டேட்டு. நீங்கள் பணம் போடணும்னு நினைக்கிறேன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் கம்பல்சரி அட்ரஸும் அப்டேட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மொபைல் நம்பர் அப்டேட் பண்ண சொன்னாங்க. அதுக்கடுத்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, இப்போ அட்ரஸு, நாலு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. எதனால் இது வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் மூணு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைபர் செக்யூரிட்டி வீக்ஸ்ன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அந்த சைபர் செக்யூரிட்டி வீக்குன்றதுனால நீங்கள் பணம் போடணும்னு நினைக்கிறவங்க அவங்க அந்த சைபர் செக்யூரிட்டி வீக்குன்றதுனால நிறைய டிஜிட்டல் இதில் ஃபேக் நியூஸ்லாம் நடக்கிறதுனால சைபர் தெஃப்ட் நடக்குது, நிறைய திருடு போகுதுன்ற மாதிரி இருக்கிறதுனால கம்பல்சரி இப்போ வந்து ஆதார் கார்டோட அட்ரஸை கம்பல்சரி ஃபில்அப் பண்ணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இனிமேல் நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறீங்களோ இல்லை சேவை மையத்தில் டெபாசிட் பண்ணாலும் உங்கள் அட்ரஸு கம்பல்சரி எழுதி கொடுக்கணுன்றாங்க. இதுதான் அந்த தகவல் தான் கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.